one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 11ஆம் அதிபதி லக்னத்திலிருந்து 12 பாவங்கள்லையும் நின்றால் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 11ஆம் இடத்தை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். 11ஆம் இடத்துக்கு வந்து லாபஸ்தானம் அப்படின்னு பேர். அதாவது ஜாதகத்தில் உள்ள மற்ற இடங்கள் இருக்குல்ல, அதோட பலன்களை வந்து முழுமையாக அனுபவிக்கணும்னா அதற்கு வந்து 11ஆம் இடத்தோட அனுசரணை வந்து ரொம்ப முக்கியமாக தேவைங்கிறது ஒரு பொதுவான விதி. அப்போ 11ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடம். அபிலாஷைகள்னால் மனதில் உள்ள ஆசைகள். சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடியும், சில ஆசைகளை வெளியில் சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி வந்து வெளியில் சொல்ல முடியாத ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய இடம் வந்து 11ஆம் இடம் தான். ஸோ அந்த 11ஆம் இடம் வந்து என்ன சொல்ல, அவங்க நம்மளுடைய மூத்த சகோதர சகோதரிகளையும் குறிக்கக்கூடிய இடம், தொழில் ரீதியாக நமக்கு வரக்கூடிய லாபங்களை குறிக்கக்கூடிய இடம். இப்படி பல விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். அரசியலில் பல இடங்களில் வந்து நமக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கக்கூடியதையும் சொல்லக்கூடியது வந்து இந்த 11ஆம் இடம்தான். அதனால் இந்த 11ஆம் இடத்தோட முக்கியத்துவம் வந்து இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னதான் நம்ம கவனிச்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த 11ஆம் இடம் லாபஸ்தானமாக இருந்தாலும் கூட சரலக்கணங்களுக்கு, அதாவது மேஷம், கடகம், துலாம், மகரம் இது போன்ற சரலக்கணங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமாக வருவதால் அதையும் கொஞ்சம் மனசில் கவனத்தில் வச்சுக்கிட்டு தான் இதுக்கு பலன் சொல்வதை பற்றி நம்ம யோசிக்கணும். இப்போ நம்ம நேரடியாக நிகழ்ச்சிக்கு வருவோம். இப்போ 11ஆம் அதிபதி லாபாதிபதினு சொன்னோம் இல்லையா? இந்த 11ஆம் அதிபதி வந்து லக்னத்தில் இருந்தால் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் நல்ல மாதிரியாக முடிவடையும். சின்ன விஷயங்களை திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி நம்ம செயல்படுத்தினா கூட அது ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ரெண்டாவது, எடுக்கிற முயற்சிகளுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுற்றி உள்ளவர்கள், நம்மளை வயதில் மூத்தவர்கள், இவர்களுடைய ஆதரவெல்லாம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒரு வீட்டில் இருக்காருன்னா அவருக்கு அண்ணனும் சப்போர்ட் பண்ணுவார், அக்கா சப்போர்ட் பண்ணுவாங்க, அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க, சொந்த பந்தங்களில் உள்ளவங்க அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல. இது வந்து 11ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியமாக நம்ம வந்து கணக்கில் வச்சுக்கலாம். அடுத்து 11ஆம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால், 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் இல்லையா? ரெண்டாம் இடம்ங்கிறது நேரடி வருவாயை குறிக்கக்கூடிய இடம். அப்போ 11ஆம் இடம்ங்கிறது இரண்டாம் இடத்துல இருந்தால் அவர்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் பணப்பிரச்சனை இருக்காது. 11ஆம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தால் அவர்கள் செய்யக்கூடிய பணிகள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய்ங்கிறது திட்டமிட்டதை விட எதிர்பார்த்ததை விட ஓரளவு அதிகமாகவே கிடைக்கும். குடும்பத்திலையும் பார்த்திங்கன்னா இந்த சேமிப்புகள், நகை நட்டுக்கள்லாம் அதிகமாக வாங்கி வச்சுக்கிறது, விலை உயர்ந்த பொருள்கள்லாம் அதிகமாக வாங்கி வச்சுக்கிறாங்கல்ல, அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத நம்ம வந்து இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 11ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறவர்களுக்கு அந்த ஆதரவும் நிறைய கிடைக்குங்கிறது நம்ம வந்து கவனித்து பார்க்க வேண்டிய ஒன்றா இருக்குது. அடுத்தது 11ஆம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால், மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தை தான் நம்ம வந்து வேலைக்குரிய இடமா எடுத்துக்கிட்டு இருப்போம் இல்லையா? இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு வருது. அப்போது ஒரு காலத்தில் தந்தையோட தொழிலை வந்து மகன் செய்த காலத்தில் 10ஆம் இடத்தை வந்து தொழிலுக்காக பார்க்க வேண்டிய நிலவரம் வந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் என்ன தொழிலை வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு வந்த பிறகு தொழிலை பற்றி தீர்மானிக்கும் போது கண்டிப்பாக 3ஆம் இடத்தையும் கவனத்தில் கொண்டு தான் அதை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம படித்தோம், படிச்சுட்டு அதுக்கு தகுந்த முயற்சி பண்ணுவோம், இல்லை கையில் ஏதாவது பணம் இருந்தால் எந்த தொழிலில் பண்ணலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறோம் இல்லையா? அப்போ 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்ததால் அவங்க எடுக்கிற முயற்சிகள் யாவத்திலும் பார்த்திங்கன்னா, அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். நல்ல பயணங்கள் கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு திருப்திகரமாக அமையுங்கிறதுனால 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது எல்லா வகையிலும் ஓரளவு நல்லது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்து 11ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தால், 4ஆம் இடம்ங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம், தாயாருடைய ஸ்தானம், நம்மளுடைய வந்து நம்ம வசிக்கக்கூடிய இடம், நம்மளுடைய சொந்த ஊர், இது எல்லாமே சொல்கிறோம்ல, சொத்து பத்துக்கள், கல்வி, இது எல்லாத்தையும் சொல்கிறோம்ல. அப்போ 4ஆம் இடத்துல வந்து 11ஆம் அதிபதி இருந்ததுன்னா அவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவு நல்ல செல்வந்தர்களாக இருப்பாங்க. அந்த சொத்து பத்துக்கள்லாம் நிறைய இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே சொந்த ஊரில் செல்வாக்கு மிக்க குடும்பமாக இருக்கும். எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்புகளில் மட்டுமே இல்லை, இந்த உறவினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. சில பேருக்கு நெருக்கடி வந்ததுன்னா உறவினர்கள்லாம் கைவிட்டுடுவாங்கல்ல. ஆனால் 11ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருந்ததுன்னா இவங்களுக்கு சின்ன நெருக்கடி வந்தால் கூட அவங்க சொந்த பந்தங்கள், பழகினவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க. மேக்சிமம் வந்து அவங்களுக்கு அது போல் ஒரு வாய்ப்பும் வராது. அதே போல் 11ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருந்ததுன்னா அவங்க இருக்கிற ஏரியாவில் செல்வாக்கோடு இருப்பாங்கங்கிறது மட்டுமே முக்கியம் இல்லை. இவர்களும் பார்த்திங்கன்னா மற்றவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்துக்கிட்டு இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்பவர்களாக இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் 4ம் 11ம் சம்மந்தப்படுவது வந்து எல்லா வகையிலும் சிறப்பு. இது பாதகஸ்தானமாக மட்டுமே இல்லாமல் பார்த்துக்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தால், 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தால் என்ன? 11ங்கிறது லாபஸ்தானம், 5ங்கிறது புத்திரஸ்தானம் இல்லை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த பிறகு அந்த குடும்பம் வந்து படபட படபடன்னு மேலே வந்துக்கிட்டே இருக்கும், முன்னேறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ லாபம் குழந்தைகளால் வந்து அந்த குடும்பத்துக்கு நல்ல லாபம் இருக்கும், இப்படியும் எடுத்துக்கலாம். அப்போ குழந்தைகள் பிறந்த நேரத்தில் தான் அவர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்லை அவர்களுக்கு வந்து நல்ல வசதி வாய்ப்புகள் பெறுகிற நேரத்தில் குழந்தை பிறக்கும், எப்படி வேணாலும் எடுக்கலாம்ல. அப்போ 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தால் அவர்கள் வந்து என்னென்னலாம் அந்த பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நல்ல விளையாட்டு வீரராக வந்துடுவாங்க, கேரம் போர்டு விளையாடுவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பந்தயங்கள், போட்டிகள், சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னு சொல்லப்போனால் பங்குச்சந்தையெல்லாம் அதிகமாக லாபத்தை ஈற்றவங்களாக கூட பார்த்திங்கன்னா இந்த 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல வரும்போது அவர்கள் வந்து நல்ல நிலைமையில் குடும்பமான வரைக்கும் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு அதுலேருந்து ஒரு முன்னேற்றத்தை சந்திப்பாங்கங்கிறது இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அடுத்து 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருந்தால், பொதுவாகவே வந்து 6 அப்படிங்கிறது வந்து நம்ம கடன் சத்துரு ரோகத்தை குறிக்கிறதுனால 11ஆம் அதிபதி வந்து 6ஆம் இடத்தில் இருந்தால் என்ன லாபம் வந்தால் கூட சரி பெரிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு கையில் தங்காதுங்கிறத ஒரு பக்கம் மனசில் வச்சுக்கணும். அதே போல் சாதாரணமாக முடிய வேண்டிய வேலைகள் கூட பார்த்திங்கன்னா, சின்ன சின்ன தொழில்கள் கூட பார்த்திங்கன்னா நினச்ச நேரத்துக்கு திட்டமிட்டபடி முடிக்க முடியாத அளவுக்கு அது பாட்டு கொஞ்சம் வந்து கால விரயங்களும் பண விரயங்களும் கொஞ்சம் கூடுதலாகும். அதே போல் என்ன தொழில் பார்த்தாலும் கொஞ்சமாவது கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு வந்து ஓரளவு முழுமையாக கிடைக்கும். எப்படி இருந்தாலும் 11ம் 6ம் சம்மந்தப்படும் போது சில வழக்குகள்லேருந்து வழக்கு ஒம்பு வழக்குகள் என்ன தான் பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அதிலிருந்து விடுபட்டு மேலே வரலாம்ங்கிறத நம்ம இந்த இடத்துல தெளிவாக சொல்ல முடியும். அடுத்தது 11ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருந்தால், 7ஆம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம் இல்லையா? அப்போது ஒரு பெண்ணாக இருந்தால் அவர் வந்து திருமணம் பண்ணிக்கக்கூடிய கணவனால் அவருக்கு பெரிய அளவுக்கு லாபமும் நல்ல அந்தஸ்தும் கிடைக்கும். ஆணாக இருந்தால் அவன் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய மனைவி வழியில் அவனுக்கு நல்ல லாபமும் அந்தஸ்தும் கிடைக்கும். அப்போது வரக்கூடிய மனைவியாலையும் கணவனுக்கு லாபம், வரக்கூடிய கணவனாலும் மனைவிக்கு லாபம். அப்போ 11ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுய தொழில் செய்வாங்கள்ல, என்ன தான் வந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு வேலை பார்க்குறத விட நம்மளாக சுயமாக ஒரு தொழிலை தொடங்கி செய்வோம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபத்தை உருவாக்கி கொடுக்கும். நண்பர்களோட ஆதரவுகள்லாம் கிடைக்கும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, உங்களுக்கு திறமை இருக்குல்ல, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, இதெல்லாம் 7ம் 11ம் சம்மந்தப்பட்டால் அப்படி தான் நடக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா 11ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருந்தால், இந்த 8ஆம் இடம்ங்கிறதே நம்ம சொல்கிறோம் நெருக்கடிகள், அவமானங்கள், கஷ்டங்கள், விபத்துக்கள், இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து 8ஆம் இடத்தை சொல்லுவோம்ல. 11ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல வந்து மடங்குற பட்சத்தில் அவர்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு என்னதான் முயற்சி பண்ணால் கூட ஒரு குறிப்பிட்ட லெவலை தாண்டி அந்த வருவாய் வந்து பெரிய அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. என்னதான் லாபம் எட்டினா கூட அதை வந்து நம்ம என்ன நோக்கத்துக்காக செலவு பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த நோக்கத்துக்காக செலவு பண்ண முடியாத வெவ்வேறு இடங்களில் இன்னும் சொல்ல போனால் ஒரு பெனால்ட்டி கட்டுறது, அதாவது கொஞ்சம் கவனக்குறைவால் கட்டுறது கூட அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா, அப்படி சில நேரங்களில் வந்து உருவாக்கி கொடுக்கும். அதே சமயத்தில் சில நேரங்களில் எதிர்பாராத சில தன வருவாயை கொடுத்து நம்மளை வந்து திக்கு முக்காட வைக்கிறதும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த அபராதம், தண்டத்தொகை, வரி இதெல்லாம் செலுத்துகிறாங்க பார்த்தீங்களா, அபராதத்தோடு செலுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த 11ம் 8ம் சம்மந்தப்படுறது. சில வழக்குகள் இருந்தால் கூட நீடித்த வழக்குகளாக கூட இருக்கும். ஆனால் கடைசியில் முடிவு வந்து இந்த 8ம் 11ம் சம்மந்தப்படும் போது ஓரளவு சாதகமாக அமையுங்கிறத இந்த இடத்துல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்கு. அடுத்து 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தால், 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தால் பெரிய லாபம் இல்லை, தந்தையால் பெரிய லாபம் இருக்கும். உனக்கு என்ன பிறக்கும் போதே சில்வர் ஸ்பூனோட பிறந்த அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரி 11ஆம் அதிபதி வந்து 9ஆம் இடத்துலேருந்து பிறக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சின்ன பிள்ளையிலே அபரிமிதமாக கிடைக்கும். கிடைக்குங்கிறத விட சொல்கிறது கூட நிறைய கிடைக்கும். பிறக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பிறந்ததுன்னா அந்த 100 ஏக்கருக்கும் அந்த ஒரே குழந்தை தான் அதிபதி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தந்தை, தந்தை வழியால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆதாயங்கள் அடையக்கூடியது. அதே போல் இந்த வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு கல்வி, உயர்கல்வி எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த தேர்தல், போட்டி, பந்தயம் இதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து முயற்சி பண்ணாமலே அவர்களுக்கு வெற்றியும் நல்ல நல்ல பதவிகளும் தன்னாலேயே தேடி வர்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தால், 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தால் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குங்கிறது ஒரு அணுகுமுறையாக இருந்தால் கூட, 11ஆம் அதிபதி தன்னுடைய வீட்டுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜை தாண்டி அச்சீவ்மெண்ட்டுங்கிறது சில நேரங்களில் ஒரு தடையாக வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து லாபம் குறைவாக இருக்கும். அதே சமயத்தில் தொழில் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குங்கிறத நம்ம மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்திலேயே இருந்தால், லாபத்தை தரக்கூடியவர் லாபத்தை தரக்கூடிய நிலையிலே இருந்தார்னா நம்ம எந்த இடத்துல கேட்டாலும் நமக்கு பணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு முயற்சி பண்ணி ஒரு தொழிலை தொடங்கி ஏதாவது ஒரு முயற்சியில் இறங்கணுன்னா நம்மளுடைய ஆதரவாளர்கள் வந்து நம்ம போய் யாருக்கும் ஆதரவு தெரிவிக்கவே வேணாம், அவங்கவுங்களே வந்து தன்னால் நமக்கு உதவி செய்வாங்க. 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களே வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க. நம்ம போய் ஆதரவு தெரிவித்து அவங்கள்ட்ட ஒரு கடன் கேட்டோம்னா எல்லாம் வேணாம், நீ தொழிலை ஸ்டார்ட் பண்ண நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்கள தன்னால் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் இந்த 11ஆம் அதிபதி பாதகஸ்தான அதிபதியாக இல்லாத சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப 11ஆம் அதிபதி வலிமையாக 11ஆம் இடத்துலேயே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சூழலில் இன்னும் சுபக்கிரகங்கள்லாம் பார்த்தோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் எம்எல்ஏவுக்கு, எம்பிக்கு, பிரசிடெண்ட்டுக்கு, கவுன்சிலருக்குன்னு சீட்டு வந்து போராடிக்கிட்டே கிடப்பாங்கல்ல. வீட்டில் உட்காந்துருக்கிறவங்களை கூப்பிட்டு எந்த நீங்கள் உங்களுக்கு தாங்க ஊரில் நல்ல பேர் இருக்குது, நான் சீட்டு கொடுத்துட்றேன், எப்படியாவது நீங்கள் ஜெயிச்சிருங்கம்பாங்க. மக்களும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மக்களே வந்து சில பேரை சந்தித்து நீங்களே தேர்தலில் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிக்க வைக்கிறதுலாம் இருக்கு இல்லையா? இப்படி அதாவது மற்ற உதவிகள் வந்து தானாக தேடி வந்து ஒரு நல்ல நிலையை உருவாக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு தகுதி உள்ளவர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்போது அதை தகுதியான நபர்களாக தன்னை மாற்றிக்கொள்வது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாக இல்லாத பட்சத்தில் 11ஆம் இடத்திலே இருப்பது ரொம்ப சிறப்பு. அடுத்தது 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தால், இதை ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். 11ஆம் இடம்ங்கிறது லாபம், 12 அப்படிங்கிறது விரயம் இல்லையா? 11ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருந்ததுன்னா கையில் காசு தங்கவே தங்காதுன்னு சொல்கிறாங்கல்ல, இதை வந்து தரித்திர யோகம்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரளக்கணங்களுக்கு வந்து இது ரொம்ப ப்ளஸ்ஸு. சரளக்கணங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதி பாதகாதிபதிங்கிறதுனால அது 12ல் போய் மறையிறது வந்து ஒரு வகையில் சிறப்பு தான் சொல்லுவோம் இல்லையா? கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி 12ல் இருக்கிறது சிறப்பு. அதே சமயத்தில் கையில் காசு வந்தால் தங்காது. இந்த பணத்தை வந்து கையில் வச்சுக்காமல் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் முதலீடு செய்பவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக அமையுங்கிறது நாம் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.